Hello, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் ஏசாயா 43:7. நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீ இந்த உலகத்திலே தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காய் நீ உருவாக்கப்பட்டிருக்கிறாய். இந்த வார்த்தை சொல்லுகிறது, என் மகிமைக்கென்று you are created. அல்லேலூயா. உங்களை சிருஷ்டித்திருக்கிறார், உங்களை உருவாக்கி படைத்திருக்கிறார். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. God created you and He formed into a shape for His glory. Hallelujah. அப்ப இந்த உலகத்தில் நாம தேவனுடைய மகிமையோடு வாழ வேண்டும். தேவனுடைய மகிமையை உங்க வாழ்க்கையில காண தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏசப்பாவிடத்துல கேளுங்க, உங்க மகிமை இல்லாதபடி நான் இந்த உலகத்துல வாழக்கூடாதப்பா என்று சொல்லி கேளுங்க. இயேசு ராஜா இந்த உலகத்துல பிறந்த பொழுது அவரை பற்றி சொல்லின ஒரு காரியம், புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் இயேசு ராஜா வந்தார். உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுடைய மகிமையை, கரத்தை, அவருடைய உலாவுதலை, அவருடைய காரியங்களை காணணுமா? சொல்லுங்க, உம்முடைய மகிமையை நான் பார்க்க வேண்டும். I want to see that glory of God in my life. யோவான் 2:11 வாசிக்கிறோம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவுள்ள கானாவூரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நாம வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய மகிமையை உங்க வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். நீங்க அவருடைய மகிமைக்காய் உருவாக்கப்பட்டவர்கள். You have to enjoy and experience that glory of God in your life. உங்க வாழ்க்கையில அனுதினமும் அந்த தேவனுடைய மகிமையை நீங்கள் காண வேண்டும், அனுபவிக்க வேண்டும். ஏசப்பாவிடத்துல கேளுங்க, I will live for your glory. I want to see that glory work in my life. என் வாழ்க்கையில் அந்த மகிமை வெளிப்படட்டும். அவங்களுடைய மகிமைக்காய் நான் இந்த உலகத்தில் வாழ்வேன், உடைய மகிமையை பிரதிபலிக்கிற ஒரு பிள்ளையாய் வாழ்வேன் என்று சொல்லுங்க. ஏசப்பா கட்டாயம் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார், தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுவார். செபிக்கலாம். மகா பரிசுத்தமான பிதாவே, மகிமையின் ராஜாவே, இந்த காலையிலே உம்மை நாங்கள் உம்மை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், தொழுது கொள்ளுகிறோம். நீர் எவ்வளோ மகிமையின் தேவனாய் மகா பெரியவராய் இருக்கிறீர். இந்த உலகத்தில் உம்முடைய மகிமைக்கென்று எங்களை வைத்திருக்கிறீரே. நாங்கள் அதை உணர்ந்து கொள்ள எங்கள் வாழ்க்கை வெறுமனே வெத்து வாழ்க்கையாய் இருக்கக்கூடாதப்பா. தேவ மகிமையினால நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறட்டும். அவ்விதமான அந்த மகிமையின் அனுபவத்துக்குள்ளே ஆண்டவரே அவைகளை பற்றி கொண்டு உம்முடைய மகிமைகளை சுமந்து போகிற பாத்திரங்களாய் நீர் மாற்றும். என்னுடைய வாழ்விலும் உம்முடைய அற்புதங்கள் அடையாளங்களினாலே உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இந்த காலிலே சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், பலவீனமாயிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல let that glory come in, Lord. அந்த மகிமை இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகளை தொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.